Gem Cinemas நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடி படத்தில் ஒரு செகண்ட் ஹீரோயினாக உள்ளே வந்திருப்பாங்க. அதாவது தனுஷ் சாருக்கு ஒரு செகண்ட் ஹீரோயினாக அவர் இன்னொரு கேரக்டர் இருப்பார், அவருக்கு ஒரு செகண்ட் ஹீரோயினாகவும் உள்ளே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்ட் டைமில் டிராகன் படத்துலையுமே ஒரு செகண்ட் ஹீரோயினாக உள்ளே வந்திருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுபமா பரமேஸ்வரன் அவங்க தான். அவங்க வந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்திருந்த படம் தான் வந்து பரியேறும் பெருமாள். அந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டர் வந்து அவங்க தான் பண்ணுற மாதிரி இருந்தது. மாரி செல்வராஜ் அவங்ககிட்ட தான் போய் ஃபஸ்ட்டு கதை சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த டைமில் நிறைய தெலுங்கு படங்களில் வந்து அவங்க பிஸியாக இருந்தனால அந்த படம் வந்து அப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வருத்தமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ துருவ் விக்ரமை வச்சு எடுத்துகிட்டு இருக்க அந்த படத்தில் வந்து திரும்ப வந்து மாரி செல்வராஜ் அவர் வந்து கூப்பிட்டோடனே உடனே நான் வந்து ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா மந்தனா அவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு படம் ஒன்று நடிக்க போகிறாங்க, the world of தாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து அந்த படக்குழு வந்து ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா coolie படம் தான் வந்து சொல்லணும். நிறைய ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 100 கோடி கிட்ட வசூல் பண்ணிருந்துச்சு அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்து நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம். நம்ம சேனல்லேயே வந்து நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜுடைய படம்னாலே ஒரு மாதிரி வேறு லெவலில் போகும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்து அந்த படம் பார்த்தீங்கன்னா எந்த ஏ சர்டிஃபிகேட்டோட வந்த படம் தான் அந்த படம். அந்த படம் வந்து இவ்வளோ வசூல் வந்து அடிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. 4 நாள், அதாவது ரிலீஸ் ஆகி படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 நாள் கழிச்சு 404 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸ் அந்த நிறுவனம் வந்து ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் வரப்போகிற படம் தான் வந்து மனுஷி. அந்த படத்தில் ஆண்ட்ரியா வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து சில பல காட்சிகள்லாம் வந்து ஒரு மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குது, இதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு எதிராக வந்து டேரக்டர் வெற்றிமாறன் வந்து கேஸ் போட்டிருந்தார் கோர்ட்டில். அந்த கோர்ட்டுடைய ஒரு விசாரணையாக வந்து இப்போ நடந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டுடைய நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் இவர் வந்து பார்வையிடுறதா வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம KPY Bala நடிப்பில் வெளிவர போகிற படம் தான் வந்து காந்தி கண்ணாடி. இந்த படத்துடைய ஒரு கிளிம்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து வெளியே விட்டுருந்தாங்க. அதிலே தெரிஞ்சிருக்கும் நம்ம பாலா வந்து ஹீரோவாக அதில் வந்து நடிக்க போறாரு, நிறைய கேரக்டர்லாம் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதில் காமிச்சிருந்தாங்க. அந்த படத்துடைய திமிருக்காரி பாடல் வந்து இப்போ வெளியே இருக்குது. அதை தொடர்ந்து ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலாக அந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபேன்ஸ்லாம் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படங்களுடைய அப்டேட்ஸை பற்றியும் இதை சொன்ன கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்கள்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.